Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
இதே ஆண்டிமுத்து ராசா அவர்கள் பெரம்பலூர்ல நிக்கிறாங்க, நீலகிரியில நிக்கிறாங்க. அதற்கு மேல் திமுகவில் என்ன பொறுப்பு?
ஏன் என்ன மாற்றுவீங்களா? என்ன மாற்றுவீங்களான்னு கேட்குறேன். என்கிட்ட எல்லாமே இருக்குது. நான் போகிற காரே ஒரு கோடி, நான் தங்கியிருக்க வீடு பெரிய பங்களா தான். இது ஒன்றும் இல்லிஜிட்டிமேட் இதெல்லாம் கிடையாது. லெஜிட்டிமேட்டாக நான் சம்பாரிச்சுன்னு வச்சுக்குவோம். என் ஜாதியை மாற்றுவீங்களா நீங்கள்?
சரி, அமித்ஷாவை பத்தி பேசினப்ப சடான முட்டாள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க. அவர் ஹோம் மினிஸ்டர்.
இருக்கிற பதவியிலே வந்து அப்படி ஒரு கேரக்டர் கூடாதா என்ன?
இதையே திரும்ப யாராவது இங்க கேட்டா சும்மா இருந்துருவீங்களா?
யாரு நான்
இங்க இருக்க அரசியல் தலைவர்களை யாராவது இந்த வார்த்தையை சொன்னா சும்மா விட்டுருவீங்களா?
யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கே அலைபேசியில் போய் சாரிம்மா நடந்தது தப்பு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களா?
இருபத்தஞ்சாவது மரணத்திலையா?
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
பேர் மட்டும் லேபிள் ஓட்டினா சரியா போச்சா? உள்ள உள்ள போய் நீங்க பாத்திருக்கீங்களா அந்த ஹாஸ்டல்ல என்ன வசதி இருக்குன்னு?
அதையாச்சும் மாற்றணும். ஏங்க அது அது வச வசதியெல்லாம் இப்போ நல்லாவே இருக்குது. வசதியை பற்றி பேசாதீங்க.
இல்ல இல்ல, அது எப்படி சார்?
நான் இப்போ அதிமுகவுக்கு நான் வந்து சவால் விடுறேன். நாங்கள் கூட்டணி இருக்கிறோம் அரசியலுக்காக. எங்களுடைய குறைந்தபட்ச செயல் திட்டம் இப்போதாவது நீட் எடுக்கப்பட வேண்டும், இடபிள்யூஎஸ் எடுக்கப்பட வேண்டும், வக்ஃப் சட்டம் தப்பு. இதுக்கு பிறகாவது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டமாக பிஜேபியோட போட்டு கையெழுத்து வாங்குறதுக்கு உங்களுக்கு யோகிதை இருந்தால், அருகதை இருந்தால் சொல்லுங்கள். நானே யோசிக்கிறேன் எந்த கட்சி ஓட்டு போடலான்னு.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். திமுகவின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்குமா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிரதான கட்சிகள் அதிமுக, திமுக. இதுல வந்து திமுகவும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம்னு சுற்றுப்பயணம் செய்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம், நான் தான் சிஎம் வேட்பாளர், எனக்கு கீழே தான் கூட்டணி அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறாங்க. அப்போ பல முனை போட்டியாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. இது யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா?
நீங்கள் யாருக்கு சாதகமாக இருக்குங்கிறது மக்களுடைய கையில். ஆனால் அதுக்கு முன்னாடி பூர்வாங்க காரணங்கள் நீங்கள் யோசிங்களேன். அதாவது தமிழ்நாடு ஓரணியில் திரள்வோம், ஓரணியில் தமிழ்நாடுங்கிறாரு. என்ன காரணம்? மக்கள்கிட்ட போகணுங்கிறாரு. என்ன காரணம்? மொழி, மண், மானம், இதான் சொல்கிறாரு. அப்போது தமிழ் மொழி, அந்த மொழி சார்ந்த மண், அந்த மண்ணுக்குன்னு ஒரு மானம் இருக்குது. இந்த மண், மானம், மொழி அப்படிங்கிறத அடையாளம் வச்சு தான் திராவிட அடையாளம். அதை வந்து காப்பாற்றுவதற்கு ஓரணியில் வான்னு நாங்கள் சொல்கிறோம். அதில் ஒரு லாஜிக் இருக்குது, அதில் ஒரு தர்க்கம் இருக்குது.
நமக்குன்னு ஒரு மானம் இருக்குது, நமக்குன்னு ஒரு மண் இருக்குது, நமக்குன்னு இலக்கியங்கள் இருக்குது, நமக்குன்னு பண்பாடு இருக்குது. இதை தான் அம்பேத்கர் அண்ணா வேறு மாதிரி சொன்னார். என்ன சொன்னார்? We belong to Dravidian ஸ்டாக்னர். எங்களுக்குன்னு தனித்த அடையாளம் இருக்கிறது, அந்த அடையாளம் உங்களோட அடையாளத்தோடு ஒத்து போகாது, எங்களுக்கு வந்து எங்களுடைய வேற்றுமொழியை அங்கீகரிங்கன்னு சொன்னார். அது பெரியார் சாவறதுக்கு சாவறதுக்கு கடைசி கூட்டத்தில் சொன்னார், நீ வேற நான் வேற, உன் சாப்பாடு வேறு என் சாப்பாடு வேறு, உன் பண்பாடு வேறு என் பண்பாடு வேறு, உன் மொழி வேறு என் மொழி வேறு, என்ன விடுன்னார். இப்போது நீங்கள் நீங்கள்
இல்லை, இதுவே பாஜக எதிர்ப்புங்கிறத வச்சு தானே நீங்க ஆரம்பிக்கிறீங்க.
பிஜேபி ஒரு கட்சி எதிர்ப்புன்னு கிடையாது, அந்த கட்சிக்கு பின்னால் இருக்கிற கொள்கை எதிர்ப்பு.
சரி,
தமிழை நீங்கள் அங்கீகரிக்கிறதில்ல, தமிழ் பண்பாட்டை நீங்கள் அங்கீகரிக்கிறதில்ல, தமிழ்நாடு அரசாங்கத்தை நீங்கள் அங்கீகரித்து எந்த திட்டத்துக்கும் பணம் கொடுக்குறதில்ல. நாங்கள் உங்கள்கிட்ட கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. எந்த புயல் வந்தாலும் மகாராஷ்டிராவுக்கு என்ன கொடுக்குறீங்களோ, ஆந்திராவுக்கு என்ன கொடுக்குறீங்களோ, அதில் வந்து யானை பசிக்கு சோளப்பொரி மாதிரி கொஞ்சமாக கொடுக்குறது. இதெல்லாம் நாடாளுமன்றத்தில் கேட்டால் பதிலே சொல்கிறதில்ல. இவ்வளவு அநியாயமும் இவ்வளவு டிஸ்கிரிமினேஷனும் நீங்கள் பண்ணதுக்கு பிறகு ஓரணியில் திரள்வோம் வாங்க, அரசியலே வேண்டாம், நான் அரசியலுக்காக ஒன்று கூப்பிடல, திமுக சேருங்க சேராம போங்க, ஆனால் இந்த மண் மானம் மொழியை காப்பதற்கு, தமிழ்நாட்டை காப்பதற்கு இந்த பிஜேபிங்கிற இந்த காவி கும்பல்கிட்ட நம்ம வந்து நம்ம ஓரணியில் திரளணும், அப்போ தான் இந்தியா நல்லாயிருக்கும், அப்போ தான் தமிழ்நாடு. இது ஒரு லாஜிக் இருக்குது, பாதிப்பு இருக்குது, அந்த பாதிப்பை சொல்கிறதுக்கு யோகிதை இருக்குது. எடப்பாடி என்ன சொல்கிறாரு? மக்களை காப்போங்கிறாரு. இப்போ மக்களுக்கு என்னங்க பிரச்சனை?
பிரச்சனை இல்லைங்கிறீங்களா நீங்க?
மக் அதாவதுங்க மக் மக்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? மக்களுக்கு என்ன சார், மக்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும்.
ஓரத்துல இல்லை சார், இப்ப கூட ஆய்வு நடத்துறாரு ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும். நேத்து கூட நாலு மணி நேரம் பத்து துறைகள் ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு.
ஆமாம்,
மக்களை சென்றடையவில்லை த திட்டங்கள் எல்லாம், அப்ப அதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதெல்லாம் தகவல் வருது.
அது வந்து ஒட்டுமொத்தமான மக்கள் பிரச்சனை சொல்லக்கூடாது. ஒரு சில திட்டங்கள் இன்னும் கீழே போய் சேர்றதுக்கான ஆய்வு அது. நாங்கள் செய்கிற ஆய்வையே எங்களுக்கு எங்களுக்கு எதிரான ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. மக்களுக்கு இப்போ என்ன, இப்போ டோட்டல் மாதம் த தமிழ்நாடு முழுக்க ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கா? இல்லை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்களா? இல்லை பெரும் பஞ்சம் இருக்கா? சொல்லுங்கள்.
இப்ப லாக்அப் மரணம், கஸ்டடியல் டெத் இருக்குல்ல.
அது எப்பவும் நடக்கும். ஒன்று ரெண்டு எப் எப்பவுமே நடக்கும். ஆக்சிடென்ட் நடக்காதா? கொலையே நடக்காதா? லாக்கப் மரணமே நடக்காதா? நடந்ததே இல்லையா?
இல்ல, இதெல்லாம் நீங்க போன ஆட்சியில இதே மாதிரி அவங்க பேசும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? அதிமுக ஆட்சியில நடக்கும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
சரி, ஆமாம், நடக்கும்போது ஒரு முதலமைச்சர் எப்படி ரியாக்ட் பண்ணார்? நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. அவங்க லாக்கப் மரணத்தில் லாக்கப் மரணம் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன என்ன ரியாக்ட் பண்ணார்? யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கே அலைபேசியில் போய் சாரிம்மா நடந்தது தப்பு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களா?
இருபத்தஞ்சாவது மரணத்திலையா?
எ எத்தனை மரணமாக இருந்தாலும் நான் சம்பவம் நடந்தால் அதற்காக வருத்தப்பட்டு என்னுடைய ஆட்சி இது மாதிரி நடந்திருக்க கூடாது, நான் வருத்தப்படுகிறேன், சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன வலிமை இருக்குல்ல, அது ஏன் எடப்பாடிட்ட இல்லை?
இல்ல, அது முதல் மரணம் நடக்கும்போது நீங்க இதை சாரின்னு சொல்லிட்டு இனிமே நடக்காதுன்னு உறுதி கொடுத்திருந்தா சரி.
யார்கிட்ட ஒரு அந்த மாட்ட சொல்
இருபத்தஞ்சு மரணம் நடந்து இருபத்தஞ்சாவதுல நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது?
இனிமேல் நடக்காதுன்னு பொதுமக்களுக்கு சொல்கிறாரு, அந்த மாட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நடந்தது அவங்க தனிப்பட்ட குற்றம் நடந்ததுக்காக அவங்ககிட்ட சாரிங்கிறாரு. இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கணும் தான் ரிவ்யூ பண்ணுறோம், இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். வெளிப்படையாக சிபிஐக்கு ஒருத்தவங்களை ஒப்படைக்கிறோம். ஒன்று வேணாம். அப்போது நடந்த மரணம் அப்போ இருந்த சிஎம் என்ன ரியாக்ட் பண்ணார்? ஒன்று. எத்தனை நாள் கழித்து சிபிஐட்ட கொடுத்தீங்க? ரெண்டு. எத்தனை நாள் கழித்து குற்றவாளிகளை க அரெஸ்ட் பண்ணீங்க? ரெண்டு டேபிள் கொடுங்கன்ட்ட. எது நாணயமான அரசுன்னு பாருங்கள். குற்றமே, அதாவது ஒரு ஒரு மாநிலத்திலேயோ ஒரு நாட்டிலேயோ மர்டரே இருக்காது, கொலையே இருக்காது, கொள்ளையே இருக்காது, கற்பழிப்பே இருக்காது, லாக்கப் மரணமே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. நடக்கும், எங்கேயோ ரெண்டு அயோக்கியர்கள் இருப்பார்கள். ஆனால் வருகிற போது ஒரு நாணயமான முதலமைச்சர் எப்படி அதை கையாளுகிறார், அதில் தான் அவருடைய நம்பகத்தன்மை நேர்மை தெரியும். இந்த நம்பகத்தன்மை நேர்மை எடப்பாடி பழனிசாமி எடுத்து, நான் சொன்ன நான் அஞ்சு கேரக்டர் சொல்கிறேன். எத்தனை நாள் கழித்து சிபிஐக்கு ஒப்படைச்சிங்க, எத்தனை நாள் காப்பாற்றணும்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அவங்கள, எத்தனை நாள் கழித்து அவங்கள வந்து கைது செஞ்சீங்க, கைது செய்ததுக்கு பிறகு எத்தனை நாள் அவங்களை வந்து பிணைய பிணையில வெள்ளத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்க, இதெல்லாம் இங்கே கூட்டி கேளுங்க, இங்கே என்ன நடந்ததுன்னு பாருங்கள். அடுத்த நிமிடம் சொல்லிட்டேன் சிபிஐன்னு சொல்லிட்டோமே.
ஆனா இல்ல கூட்டி கழிச்சு பாக்குற கணக்கு இல்லைல்ல சார். இப்ப அதிமுகல இவ்வளவு தவறுகள் நடந்திருக்குன்னு தானே மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டு வந்தாங்க.
ஆமாம்,
மக்கள் நல்லாட்சியை தானே விரும்புறாங்க. நீங்க ஒப்பிட்டு பார்த்து நீங்க பட்டியல் கொடுக்கறதுக்கு இல்லையே.
நல்லாட்சி தான் நடக்குது. அதுக்காக திரும்ப திரும்ப சொல்கிறேன், எல்லாத்தையும் வந்து ஒரே நேரத்தில் வந்து எந்த எந்த தப்புமே நடக்கலைன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ஒன்றும் அசாத்தியமான ம ம மனித சக்திக்கு மீறிய ஒரு சக்தியெல்லாம் இங்கே யாரும் கிடையாது.
சரி, நீங்க இபிஎஸ் உடைய அந்த சுற்றுப்பயணத்தை பத்தி விமர்சனத்தை வச்சீங்க, அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
தமிழகத்தை இது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் தமிழகத்தை மீட்போங்கிறாருல, இது யார் கண்ட்ரோலில் இருக்குது மீட்பீங்க நீங்கள்? எந்த சர்வாதிகாரிகள் கண்ட்ரோலில் இருக்குது? எந்த தமிழர் அல்லாத, நீங்கள் வந்து தமிழன் அல்லாத ஒருத்தர் வந்து இங்கே ஆக்கிரமிச்சுக்கிட்டாரு, அது சர்வாதிகாரம் நடக்குதுன்னா மீட்கலாங்கலாம். இங்கே தமிழாய்ந்த தமிழன் தாங்க மாதிரி இங்கே தமிழ்நாட்டுக்கு ஓட்டு கேட்டு முதலமைச்சராகி இத்தனை திட்டங்களை செஞ்சு செஞ்சுட்டு இருக்கு. என்ன என்ன மீட்க போகிறீங்கன்னு கேட்குறேன்.
திமுக விட வந்து மீட்போன்னு அவங்க சொல்றாங்க.
ஸோ அது மாதிரி சொல்லலையே.
திமுக
தமிழக திமுக என்ன பண்ணுது? திமுக என்ன கோரப்படியில் இருக்கா? மொழியை காப்பாற்றலையா? சரண்டர் ஆகிட்டோமா நாங்கள்? போய் மோடிக்கு அமித்ஷா சரண்டர் ஆகிட்டோமான்னு கேட்குறேன். யார் அதிமுகவை வந்தபடி இருந்து காப்பாற்றுறது எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்குது. நீ வெளியே வாங்கயான்னு சொல்கிறோம்.
நீங்க ஏன் காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க?
யார் ஒரு நல்ல எதிர்கட்சி இருக்கணும்ல, திராவிட அரசியல் இருக்கணும்ல. நான் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன், ஜனநாயகத்தில் வந்து எந்த கட்சியும் நிரந்தரமாகவே ஆண்டுட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அதற்கு ஒரு எதிர்கட்சி ஆரோக்கியமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சியாவது இருந்து தொலைச்சிட்டு போங்களேன். எது கொண்டு போய் நீங்கள் காவடி அங்கே அங்கே வச்சுட்டு அட கட்சி அடமான வச்சுட்டு வரீங்க? தமிழகத்தை மீட்போன்னு சொல்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு என்னமா உங்களுக்கு உரிமை இருக்குது, தார்மீக உரிமை இருக்குது. நீங்கள் ஏற்கனவே உங்களே இடம் வச்சுட்டீங்க, உங்களை மீட்கிறது எங்களுக்கு பெரிய, உங்கள் தொண்டனுக்கு பெரிய பாடம் இருக்கு.
இல்ல, இதுவே ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையும் இதே தான் அதிமுக போய் அப்போ வந்து பிரிஞ்சு இருந்தா கூட இவர்கள் இரவு இரண்டு பேருக்கும் ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிறத முதல்வர் அவர்களே விமர்சனம் செஞ்சார். அப்போ ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்களா நீங்களே?
நம்ம எந்த என் என் அரசியலில் வந்து எந்த ஆயுதத்தை எடுத்து நாங்கள் எடுத்தாலும் அதனுடைய அடிநாதமாக என்ன இருக்குன்னு பாருங்கள். அந்த அடிநாதம் பெரியார் சொன்னார்ல, இது திராவிடம், இது தமிழ்நாடு, நீங்கள் வேற நான் வேற.
அண்ணா சொன்னார்ல, we belong to Dravidian stock. எங்கள் கலாச்சாரம் உங்கள் கலாச்சாரம், இதை நாங்கள் காப்பாற்றுவோம், எங்கள் மொழியை காப்பாற்றுவோம், எங்கள் இலக்கியத்தை காப்பாற்றுவோம், எங்களுக்கு ஐயாயிரம் வருஷம் வரலாறு இருக்குது, எங்களுக்கு கீழடி இருக்குது, எங்களுக்கு இரும்பினுடைய வயது ஐயாயிரத்தி ஐநூறு சொல்கிறோம்ல. இந்த பெருமைகள் எல்லாம் வெவ்வேறு வடிவத்தில் பெரியார், அண்ணா, கலைஞர் கொண்டு சேர்த்துருக்காங்கல்ல. இந்த அடையாளத்தை காப்பாற்றுக்கிறது தான் எங்கள் வேலை. இதை போய் அடமானம் வைக்கிறது தான் அவங்க வேலை. நான் என்ன கேட்குறேன், கீழடியை வந்து உங்களுக்கு அறிக்கை கொடுக்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எடப்பாடி பழனிசாமி நேராக அமித்ஷாவை கூப்பிட்டு, யோ எங்கள் மொழி என்னோட கூட்டணி இருக்க, கீழடி அங்கீகரிச்சுட்டு போ அப்படின்னு சொல்ல முடியும் உன்னால? சரி, நான் நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, நீட்டை வந்து ஒன்றுமே பண்ண முடியல, நாங்கள் வந்தால் காலி பண்ணணும்னு சொன்னால் பண்ண முடியலல்ல, இப்போ நீ பண்ணி இப்போ நீ தேர்தல் அறிக்கை கூட எடப்பாடிக்கு தைரியம் இருந்தால் இந்த தேர்தல் அறிக்கையில் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பிரதமரிடம் சொல்லி நீட் தேர்வை விலக்குவோம் சொல்ல முடியுமா? சார், ஒன்றிய அரசுங்கிறது ஒரு எதை வேணாலும் கொண்டுட்டு வரலாம், அவங்க வந்து மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணலாம். அதை ரெசிஸ்ட் பண்ணுறது யாருன்னு தான் பார்க்கணும். நீங்கள் வக்ஃப் போர்டு கொண்டு வரீங்க சட்டத்தை, பாராளுமன்றம் வக்ஃபு சட்டம் ஏற்றுக்கிறது, மாநில சட்டமன்றம் முடியாதுங்குது. நீட் நீங்கள் சட்டம் ஏற்றுறீங்க, நாங்கள் முடியாதுங்கிறோம். இடபிள்யூ
அதுக்கெல்லாம் அதிமுகவும் தானே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. வகுப்பையும் அங்க எதிர்த்தாங்க. நீட்டு நீங்க போடும்போதும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா தானே இருந்தது அதிமுக.
யார் அங்கே பேசுனீங்களா?
அங்க வகுப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்கல்ல,
என்ன தெரிவிச்சாங்க வகுப்பு? இந்த இந்த பிரவேசம் மாத்திரம் ஓட்டு போட்டாங்களா?
வகுப்பு வாரிய அந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தான் அதிமுக.
ஓட்டு போட்டாங்களான்னு கேட்குறேன். ஏன் நீட்டுக்கு ஓட்டு போட்டீங்களா? இப்போ இப்போ சொல்லுங்களேங்கிறேன், நீங்கள் வக்ஃபு தப்புன்னு சொல்லிட்டீங்களே சொல்லுங்கிறேன். இந்த கூட்டணி வச்சுருக்கீங்கல்ல, சரி ரைட், நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. வக்ஃபை நாங்களும் எதிர்த்தோம். அந்த எதிர்ப்பு இப்போ இருக்கா இல்லையா? கூட்டணி போயிட்டீங்கல்ல, இருக்கா இல்லையா? இப்போ இல்லையா?
அதை என்ன தெளிவா சொல்லணுமா உங்களுக்கு? அவங்களுடைய அவங்க என்ன சொல்ற கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்லியாச்சு அதிமுக தரப்புலேருந்து.
மக்கள் கேட்பாங்கல்ல. ஆ ஆமாம்,
நீங்க தான் ரெண்டையும் சேர்த்து திமுக பேசுறது.
சரி, கொள்கை வேறு கூட்டணி இருமா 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 பிஜேபியோட கொள்கை வேறு கூட்டணி வேறு.
இன்னொரு விஷயமோ ம் சரி,
நாங்கள் வச்சோம், இப்போ சொன்னேன்ல, பிஜேபியினுடைய கொள்கை வேறு எங்களுடைய கொள்கை வேறு, ஆனால் கூட்டணி. ஆனால் உன் கொள்கை என்மேல் திணிக்காதன்னு கட்டி போட்டோம்ல, அது மாதிரி இப்போ கட்டி போட்டிருக்கியா நீ? நான் இப்போ அதிமுகவுக்கு நான் வந்து சவால் விடுறேன். நாங்கள் கூட்டணி இருக்கிறோம் அரசியலுக்காக, எங்களுடைய குறைந்தபட்ச செயல் திட்டம் இப்போதாவது நீட் எடுக்கப்பட வேண்டும், இடபிள்யூஎஸ் எடுக்கப்பட வேண்டும், வக்ஃப் சட்டம் தப்பு, இது இதுக்கு பிறகாவது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டமாக பிஜேபியோட போட்டு கையெழுத்து வாங்குறதுக்கு உங்களுக்கு யோகிதை இருந்தால், அருகதை இருந்தால் சொல்லுங்கள், நானே யோசிக்கிறேன் எந்த கட்சி ஓட்டு போடலான்னு.
அப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணி இதெல்லாம் குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டு செயல்படுத்துச்சா இங்க திமுக தமிழ்நாட்டுல?
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்காத சட்டத்தை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நாங்கள் கூட்டு ஆ ஆப்ஷன் இருந்துச்சு, ஆப்ஷன் இருந்துச்சு, ஆப்ஷன் இருந்துச்சு மாநிலத்துக்கு.
நீட்டே அவங்க தானே சார் ஆரம்பிச்சாங்க. நீட்டே அவங்க தானே ஆரம்பிச்சாங்க, காங்கிரஸ் தானே ஆரம்பிச்சாங்க.
அந்த ஆப்ஷன் எடுத்தது யாரு? வாங்க இப்போ குறைந்த அருமையான கேள்வி, குறைந்தபட்ச செயல் திட்டத்து வாங்க, தமிழ்நாட்டுக்கு நீட் பொருந்தாது இனிமேல், இந்த தேர்தலுக்கு பிறகு நான் வாங்கிட்டேன் வாங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்கள். எதுவுமே செய்யலையே, அப்படியே எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. சிஏஏ என்ன பொது சிவில் சட்டத்துக்கு போட்டிங்களே, குடியுரிமை சட்டத்துக்கு, அந்த குடியுரிமை சட்டத்துக்கு வந்து நீங்கள் ஓ ஓ நீங்கள் ஓட்டு போட்டிருந்தா பாஸ் பண்ணியிருக்காரு சட்டமே, நீங்கள் போட்டீங்க. இன்றைக்கி வந்து போட்டது தப்பு தான், அரசியல் இருக்கு இக்கட்டுக்காக போட்டேங்கிறீங்க.
அதுதான் சொல்ல வரேன். எப்படி நீங்கள் மண்ணை மீட்பீங்க? எப்படி தமிழ்நாட்டை மீட்பீங்க? யார் த தமிழ்நாட்டில் இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? சரி, இன்னொரு நடிகரை சொன்னீங்க, அவருக்கு என்ன இப்போ திடீர்னு பெரியார், அண்ணா, அம்பேத்கர் எல்லாம் வந்துட்டாங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்றைக்காவது சமூக தளத்தில் இதை பற்றி பேசுகிறீங்களா? இதை பற்றி எங்கேயாச்சும் ஆதரித்து பேசுகிறீங்களா? நீங்கள் ஒன்றும் வேணாம், நான் அரசியல் கட்சி அல்ல, ஆனால் வந்து சாதி கொடுமை எங்கேயாச்சும் நடந்தால் கண்டிச்சிருக்கீங்களா? பெண்ணுரிமைக்காக போராடுறீங்களா?
இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, இனிமே அவருடைய செயல்பாடுகளை பார்த்து மக்கள் வாக்களிப்பார்கள்னு எடுத்துக்கலாமா?
நான் என்ன கேட்குறேன், ஒரு கட்சி வந்து திடீர்னு வந்து நாங்கள் வந்து இந்த கட்சிக்கு மாற்றம், நாங்களும் பெரியார் அண்ணா தானா, அதுக்கு முன்னாடி உன்னை வரலாறு என்னன்னு கேட்குறேன். உங்கள் ஹிஸ்ட்ரி இருக்கும்ல, அந்த ஹிஸ்ட்ரி உனக்கு என்ன அடையாளம்?
ஹிஸ்டரி இப்பதான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. எல்லா கட்சிக்கும் ஆரம்பம் ஆரம்பம்னு ஒண்ணு இருக்கும்ல, அது நம்மளுடைய நீதி கட்சியா இருக்கட்டும், அடுத்து திராவிட கழகமா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற ஆரம்பம்னு ஒண்ணு இருக்கும்ல,
ஆ சரி சரி, அதற்கான தேவை என்ன இப்போ? ஏங்க ஒரு சார், ஒரு வில் ஒரு மேடம், ஒரு வில்லேஜில் ஒரு கடை, அந்த கடை நல்லா போயிட்டுருக்கு, ஃபேர் ப்ரைஸ், தரமான உணவு, தரமான பொருள், நல்ல விநியோகம், மக்கள் ஹேப்பியாக இருக்காங்க.
ஏன் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னொரு கடை போடுறாங்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வேறு ஏதாவது புதுசாக கொடு, இதை விட தரமாக இருக்குன்னு சொல்லு, இந்த என் பிராண்டை வேறேன்னு சொல்லு. நீ எதுவுமே சொல்லி அதே பெரியார், அண்ணா, கலைஞர், ஆனால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் ஏற்றுக்க இது என்ன அரசியல்னு கேட்குறேன். நீங்கள் பெரியார்லேருந்து விலகி வந்தோம், அதிகாரம் வேண்டாம் என்று பெரியார் நினைக்கிறார், ஆனால் சமூக மாறுதலுக்கு அதிகாரம் தேவை, அதற்காக தேர்தலுக்கு வருகிறோம். மாறுதல் மாறுதலுக்கு வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு தலைவர் அவர் தான், நாற்காலி காலியாகவே இருக்குனாரு, ஆட்சிக்கு வந்த பிற்பாடு போய் காணிக்கினார். ஒரு மாறுதல் தெரிந்தது, வேறுபாடு தெரிந்தது, அந்த வேறுபாடும் மாறுபாடும் தலைவனோடும் தத்துவத்தோடும் முரண்படவில்லை. இதுதான் அண்ணா. இப்போ நீங்கள் வேறுபடுறீங்க, மாறுபடுறீங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது. தத்துவம் என்னன்னு சொல்லுங்கள், என்ன முரண்னு சொல்லுங்க சொல்லுங்க ஒன்றுமே இல்லையே.
கொள்கை இருக்கு, இம்ப்ளிமெண்டேஷன் இல்லைங்கிறாங்க அவங்க.
எதுக்கு என்ன இம்ப்ளிமெண்டேஷன்? ஏங்க
செயல்பாடுகள் அப்படின்னு வரும்போது நீங்க சொல்ற ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன வந்து இருக்குங்கிறாங்க.
ஏம்மா நான் சொல்கிறேன் க நான் சொல்கிறேன் கலைஞரை விட வீரியமாக செயல்படுகிறார். சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன மாறல? அம்பேத்கர் பிறந்த நாளை வந்து எல்லா சாதிக்காரர்களும் சமத்துவ நாளாக கொண்டாடணும். நானே பயந்தேன், கொண்டாட வச்சார். ஆதிதிராவிட நலத்துறை, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, பிசி ஹாஸ்டல், எஸ்சி ஹாஸ்டல், நான் படித்த காலேஜில் சட்டம் வந்திருக்கு. இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சமூக நீதி விடுதின்னு வச்சுட்டாரு.
பேர் மட்டும் லேபிள் ஓட்டினா சரியா போச்சா? உள்ள உள்ள போய் நீங்க பாத்திருக்கீங்களா அந்த ஹாஸ்டல்ல என்ன வசதி இருக்குன்னு?
அதையாச்சும் மாத்திரம் ஏங்க, அதை அது வச வசதியெல்லாம் இப்போ நல்லாவே இருக்குது, வசதியை பற்றி பேசாதீங்க.
இல்ல இல்ல, அது எப்படி சார் மேல மட்டும் பேர் வச்சா போதுமா?
நான்
உள்ள உண்மையா அந்த மாணவர்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்தாலே சமூக நீதி தானா வந்துட்டு போமே.
இல்லை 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 யாருமே வரவே வராது. நல்லா புரிஞ்சுங்க, வரவே வராது. நீங்கள் வந்து என்னதான், அதான் உங்களுக்கு சொல்கிறேன், எவ்வளவு பொருளாதார உயரத்தில் இருந்தாலும் என்னில் இருக்கிற சாதி போகாது. ஏன் என்ன மாற்றுவீங்களா? என்ன மாற்றுவீங்களான்னு கேட்குறேன். என்கிட்ட எல்லாமே இருக்குது. நான் போகிற காரே ஒரு கோடி, நான் தங்கியிருக்க வீடு பெரிய பங்களா தான். இது ஒன்றும் இல்லிஜிட்டிமேட் இதெல்லாம் கிடையாது. லெஜிட்டிமேட்டாக நான் சம்பாரிச்சுன்னு வச்சுக்குவோம். என் ஜாதியை மாற்றுவீங்களா நீங்கள்?
ஆனா இன்னைக்கு நிக்கிறீங்கல்ல நீங்க சமுதாயத்துல ஒருத்தரா,
நீங்கள் சொன்ன மாறிடுச்சான்னு கேட்டீங்க, சாதியை மாற்றிட்டீங்களா? மாற்ற முடியாது. ஆனால் அந்த விசிபிலிட்டியில் ஏன் ஆதிதிராவிட விடுதி, ஏன் பிற்படுத்தப்பட்ட விடுதி, அது உள்ளே நுழையும் போது இது ஆதிதிராவிட விடுதி அப்படிங்கிற மன மன நோக்கம் இருக்கலாம். அது ஏன் அந்த பையன்கள்ட்ட வரணும்? இது சமூக நல விடுதி, சோசியலி எஜுகேஷனலி பேக்வேர்டுக்கு நாங்கள் ஹாஸ்டல் தந்திருக்கோம். ஒரு மாறுதல் தான், அதை ஏன் செய்யணும் நீங்கள் யாரும்? இது நான் என்ன ஒன்று கேட்குறேன், மாறுதல் மட்டுமே மாறாது என்பது திமுக தான் நிறைவேற்றிட்டு இருக்கு. நீங்கள் சார் சாதி ஒளிங்கிறோம், ஜாதி ஒளிங்கிறோம். ஒரு கிராமத்துக்கு போனால் பரத்தெரு, பள்ளத்தெரு, செட்டியார் தெரு தனித்தனியாக இருக்கும். ஒரு தெருவில் ஒருத்தன் மாற்றி வீடு கட்ட முடியாது. அதை மாத்திரம் கலைஞர் சமத்துவம் கொண்டு வந்தார். நீங்கள் அதை தாண்டி இப்போ காலனின்னு இருந்துச்சு, அந்த காலனியை வீடு எடுக்கிறார். அப்போ சாதிய கட்டுமானம் வந்து தெருவில் இருந்துச்சு, பௌதிக கட்டுமானம் கிராமத்தில் இருந்துச்சு. அதை உடைத்து சமத்துவபுரம் ஒரு மாறுதல். அந்த சமத்துவபுரத்துக்கு பிறகு காலனின்னு பேர் இருந்தாவே அது ஆதிதிராவிட தெருவாக இருக்குது, அந்த காலனி எடுன்னு ஒரு மாறுதல். அதற்கு பிறகு ஆதிதிராவிட விடுதி பிற்படுத்தப்பட்ட விதின்னு இருக்குது, அந்த ரெண்டு விடுதி எடுத்துட்டு சமூக நல விடுதி ஒரு மாறுதல். தேக்கமில்லாத ஒரு ஓட்டம் திராவிட இயக்கத்துக்கு இருக்குன்னா திமுக தான் இருக்குது. நீ என்ன புதுசாக மாற்றிடுவ? உன்ட்ட என்ன புதுசாக இருக்குது? எதுக்கு டூப்ளிகேட் ஜாமான் வைக்கிறதுக்கு இன்னொரு கடைன்னு கேட்குறேன்.
இதே ஆண்டிமுத்து ராசா அவர்கள் பெரம்பலூர்ல நிக்கிறாங்க, நீலகிரியில நிக்கிறாங்க. அதற்கு மேல் திமுகவில் என்ன பொறுப்பு, அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்? இது வந்து தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம்.
இவன் சிடி த சிடி தண்டபாணி பொதுத்தில் நின்று ஜெயிச்சார். எப்போ? அறுபதுகள்லேயே. ஆபிரகாம் இங்கே சென்னையில் ஜெயிச்சிருக்காரு. அதுக்கெல்லாம் முன்னுதாரணம் இருக்குது. நான் நிற்கிறதுங்கிறதுக்கு வெவ்வேறு காரணங்கள் இருக்குது. இப்போ வந்து தலைவர் என்ன போகும்போது எனக்கு நான் வடசென்னை கூட கேட்டேன், நிற்கலாம்பா தப்பு இல்லை. அந்த தோட்ட தொழிலாளர்கள், ஏன்னா எங்களுடைய முன்னோர்கள் வந்து இலங்கையிலேருந்து வந்தவங்க, அந்த தோட்ட தொழிலாளர்கள் நான் டேண்டி ஆரம்பித்து கொடுத்தேன். அந்த தொழிலாளருடைய வாழ்க்கையெல்லாம் இன்னமும் மோசமாக இருக்குது. அவருடைய குரலாக நீ இருக்கலாம். நீ என்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்க, எங்கள் தாத்தா வந்து இலங்கைக்கு ஓட்டினான்னு சொல்லியிருக்க, இலங்கை தமிழர் அங்கே இருக்காங்க, அது உனக்கு சேஃபாக இருக்கும், ஒரு உள்ள பிடிப்போட கூட நீ பணியாற்றலாம். அது மட்டும் இல்லை, அந்த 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 ஏரியாவில் நம்ம ஒரு ஒரு கட்சி வளர்க்குறதுக்கு ஒரு ஆள் தேவைன்னு கூட நினச்சிருக்கலாம். நல்லது தானே, அது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் அடுத்து வரும்போது நீங்கள் போய் நீங்கள் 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 கேட்குற கேள்வி திமுக அட்ரஸ் பண்ணோம். ஏதாவது ஒரு எம்எல்ஏ கூட நாங்கள் கொடுப்போம் பொது தொகுதியில் இந்த தேர்தலில்.
சரி, அமித்ஷாவை பத்தி பேசினப்ப சடார்னு முட்டாள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க. அவர் ஹோம் மினிஸ்டர்.
ஆ ஆமாம், ஏன் இருக்கிற பதவியிலே வந்து அப்படி ஒரு கேரக்டர் கூட தான் என்ன? திரும்பவும் சொல்கிறேன், அரிதோறும் அரிதோறும் அறியாமை. நான் ஹோம் மினிஸ்டராக இருக்கிற காரணத்தில் எனக்கு எல்லாம் தெரிஞ்ச அர்த்தம் கிடையாது. ஒரு டாக்டருங்கிற காரணத்தினாலேயே வந்து அவருக்கு வந்து எக்கனாமிக்ஸ் தெரியுமா? நீங்கள் எம்டி டாக்டர், நல்ல அறுவை சிகிச்சை, ஹார்ட் வந்து நீங்கள் தான், கலைச்செல்வி தான் best doctor in the Tamil Nadu heart ஆப்ரேஷனில். Does it mean to say your expert in economics? G D P உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு டா அப்போலோ இருக்க ஒரு டாக்டர் கூப்பிடுங்க, ஜிடிபின்னு எல்லாம் சொல்லுங்கள், சொல்லிடுவார் அவர். ஜிடிபி சொல்கிற ஒரு பொருளாதார அறிஞர்ல அவர்கிட்ட போய் பிளட் குரூப்பை பற்றி கேட்டுருவீங்களா? நான் சொல்கிறதுல நான் சொல்கிற அரசியலில் அவர் அப்படி இருந்தார், அறியாமை.
இல்ல, அது அவ்வளவுக்கு அவ்வளோ பேசினாரா? நீங்க இவ்வளவு தூரம் சொல்ற அளவுக்கு டெல்லி, மகாராஷ்டிரா இதெல்லாம் பிடிச்சிட்டோம், அடுத்து தமிழ்நாட்டிலையும் நாங்க ஆட்சி அமைப்போம்னு அந்த வார்த்தை தானே சொன்னாரு.
ஆமாம், ஒரு உள்துறை அமைச்சருக்கு அந்த மாநிலத்தோட தட்பவெப்ப தெரியணும்ல, ஹரியானாவோட பிரச்சனை தட்ப. ஏமா நான் என்ன சொல்கிறேன்,
இல்ல, இதையே திரும்ப யாராவது இங்க கேட்டா சும்மா இருந்துருவீங்களா?
யார்
இங்க இருக்க அரசியல் தலைவர்களை யாராவது இந்த வார்த்தையை சொன்னா சும்மா விட்டுருவீங்களா?
லாஜ காரணம் இல்லாமல் ஏன் சொல்லணும்? காரணம் இருக்கு சொல்கிறோம்.
காரணம் இருக்கு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், ஹரியானாவுடைய தட்பவெட்ப நிலை என்ன, அரசியல் தட்பவெட்ப நிலை, டெல்லியினுடைய தட்ப, நான் ஒன்றும் சொல்ல வரல. அந்த ஹரியானா இந்த டெல்லி முதலமைச்சர் இருக்கார்ல, அவருக்கு பின்னால் என்ன தத்துவம், ஹரியானாவில் என்ன தத்துவம், மகாராஷ்டிரா முதலமைச்சரை நீ எடுத்துட்டேன்னு மாற்றிட்டேன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த தோற்று போனவருக்கு என்ன தத்துவம்? அவங்களுக்கெல்லாம் பெரிய அரசியல் கட்சி தலைவர்களே தவிர, நான் இந்த திரும்பவும் கேட்குறேன் அரவிந்த் கெஜ்ரிவாலை, நான் அப்பவும் அவர்கிட்டயே நேராக கூட கேட்டு ஒரு தடவை, ஊழல் ஒழிப்புங்கிறது ஒரு அரசியல் தத்துவமா? நிச்சயமாக அது ஒரு முற்போக்கான எண்ணம். எப்படி வந்து ஒவ்வொரு மனிதன்ட்டையும் குறைபாடுகள் இருக்குமோ அது மாதிரி நிர்வாகம்னு வருகிற போது ஊழலும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அது வந்து ஒரு எண்ணிக்கை ஒரு சதவீதத்தை மீறாமல் பார்த்துக்கொள்வது ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா எல்லா மனித மனங்களும் ஒன்றல்ல, எல்லா மனித மனங்களும் ஒன்றல்ல. அது மாதிரி எல்லா மனிதனுடைய நடத்தையும் நேர்மையும் ஒன்றல்ல, இருக்கும் எங்கேயாவது. பட் அதுக்காக ஒரு கட்சி எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? ஊழல் ஒழிப்புக்காக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச வரலாறு எங்கேயாவது இருக்கா? ஊழல் ஒழிப்பை வந்து ஒரு தேர்தலில் ஒரு தேர்தலில் ஒரு முன்னெடுப்பாக எடுக்கலாம், ஒரு முழக்கமாக எடுக்கலாம்.
மூணு தடவை ஜெயிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்ல அங்க டெல்லியில.
யாரு எடுத்திருக்காங்க? ஆமாம், அம்மா டூ ஜி வந்து போராடினார், அவர் தானே போராடினாரு ஊழல்னு.
ஆ ம்
அப்புறம் அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வந்துச்சு. எந்த ஊழலுக்காக வந்தாரோ அவர் மேலே அவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு இந்த அரசாங்கம் தொடங்கியிருக்கு. அப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு தனி மனிதன் அன்னைக்கு இருந்த எமோஷன்ஸை பயன்படுத்தி ஊழல் டூ ஜி அது இது நான் தான் நேர்மையானவன்னு சொல்லி வந்தார். கடைசியில் அவரே ஊழலில் சிக்கிக்கிட்டார். அவருக்கு நோக்கம் இல்லை, அவருக்கு தத்துவம் இல்லை. அது மாதிரி ஹரியானாவில் தத்துவம் இல்லை, நோக்கம் இல்லை. அது மாதிரி மகாராஷ்டிராவில் இல்லை. ஆனால் எங்களுக்கு தத்துவம் இருக்குது, நோக்கம் இருக்குது, இலக்கு இருக்குது. எங்களை போய் நான் அது மாதிரி மாற்றுருவேன்னா நீங்கள் ஆரஞ்சையும் ஆப்பிள் கம்பேர் பண்ணுறதே முட்டாள்தனம் தானே. நான் அதுதான் சொல்ல வந்தேன், தி கம்பேரிசன் செல்ஃப் ராங்னு சொல்கிறதுக்காக அந்த வார்த்தையை போட்டேன் நான்.
இந்த ஸ்ட்ராட்டஜி, இந்த பாஜக எதிர்ப்பு இதெல்லாம் இங்க சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுக்கு கை கொடுக்குமா?
கட்டாயம் கை கொடுக்கும். ஏனென்றால் என்ன பிரச்சனைன்னு கேளுங்க. நீங்கள் நல்ல கேள்வி. அதாவது சட்டமன்றத்துக்கு வந்து பிரித்து பார்ப்பாங்க, நாடாளுமன்றத்துக்கு பிரித்து பார்ப்பாங்க. இப்போ வந்து ஜெயலலிதா இருந்தால் கூட வேறு மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா ஜெயலலிதா வந்து கூட்டணியே வைத்தால் கூட தன்னுடைய தனித்தன்மை இழக்காதவருங்கிற பேர் அவருக்கு இருந்தது. கொஞ்சம் கூட்டணியிலே இருந்தால் கூட அருண்ஜேட்லி வந்து வீட்டுக்கே வந்து பார்த்துட்டு போனால் கூட அவருக்குன்னு சில அடையாளங்களை விட்டு கொடுக்க மாட்டார். துணிச்சலான பெண்மணிம்பார். ஏன்னா கலைஞரே அந்த மாட்டை என்ன பிடிச்சிருக்காங்க துணிச்சல்னாங்க. அப்படிப்பட்ட துணிச்சல் உள்ளவர் அவர். எடப்பாடி இப்படி துணிச்சல் உள்ளவரா? நான் தான் சொல்கிறேன், சிம்பிளாக ஜென்டிலாக பேசி வாங்குங்களேன். இந்த தேர்தலில் நாங்கள் அதிமுக கூட்டணி, இந்த அரசு அதிமுக வெற்றி பெற்றால் நீட் தமிழ்நாட்டுக்கு விலக்கிக் கொள்வோம், இடபிள்யூஎஸ் விலக்கிக் கொள்வோம், பொது ஒரு குடியுரிமை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவோம் தமிழ்நாட்டுக்கு மட்டும், அதே மாதிரி வக்ஃப் சட்டத்தை திருத்திக் கொள்வோம். இது உங்களால் சொல்ல முடியுமான்னு கேட்குறேன்.
இல்ல, இவ்வளோ டிமாண்டு வைக்கணும்னு நீங்க ஒரு ப்ரெஷரை போடுறீங்கல்ல. முன்பு நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி இரண்டாயிரத்தி பதினொன்னுல எல்லாம் ஒரு கூட்டணி வந்தது பார்த்தீங்களா? கீழே பேச்சுவார்த்தை, மேல ரெய்டு நடக்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. மக்களுக்கு பொதுவாக தெரிஞ்ச விஷயம்தான்.
அதெல்லாம் இண்டி இண்டிவிஜுவல் இஷ்யூ.
இப் இல்ல அந்த மாதிரி அழுத்தத்தெல்லாம் நீங்க கொடுத்தீங்களா?
அதெல்லாம்
அவங்க திரும்ப கேக்குறாங்கல்ல.
அப்போ அழுத்தம் கொடுத்தா அசிங்கமாக போயிடும். அதாவது ஊழல்லேருந்து வெளியே வரதுன்னு சொல்லு. ராஜாவை ஏன் கைது பண்ணேன்னு கேட்டேன்னு வச்சுங்க, ராஜா ஊழல் பண்ணிட்டார், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கொள்ளடிச்சிட்டாரு, அதை காப்பாற்றுறாரு கலைஞர்பீங்க. நாங்கள் தான் ரோடை ஓப்பனாக விட்டோமே, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.
ரிசைன் பண்ண சொன்னாங்க, வேணாம்னு அழுதனா? ரிசைன் பண்ணேன். ஜெயிலில் போட்டிங்க, அழுதனா? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு என்னை அரெஸ்ட் பண்ணும்போது எனக்கு பிளட்டு பிபி வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட்டி, என்னை அரெஸ்ட் பண்ண எஸ்பிக்கு ஒன் சிக்ஸ்டி டூ டென். ஏய் நீ குற்றவாளியா நான் குற்றம் நேராக கேட்டேன். என்ன உங்களுக்கு பிரச்சனை சார்? இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருங்க, நான் தெளிவாக சொன்னேனே, ப்ரெஸ்லேயே சொன்னேனே, நீங்கள் வந்து என் பிளட் டெஸ்ட்டை வந்து நான் உங்களுக்கு ஒரு லேபுக்கு அனுப்பிச்சதுனாலேயே எனக்கு எய்ட்ஸுனோ எனக்கு வந்து மலேரியானோ நீங்கள் முடிவு பண்ணுவீங்களா? ஜஸ்ட் என் ரத்தத்தை கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். ரிசல்ட் வெளியே வரணும். என் பேரில் சிபிஐ கேஸ் போட்டால் உடனே நான் குற்றவாளியா கொன்றுவீங்களா என்ன? இப்போ நானே கேஸ் நடத்தலையா? நான் உங்களை மாதிரி ஓடி வளைஞ்சேனா ஜெயலலிதா மாதிரி? எத்தனை வருஷம் இழுத்தடிச்சேன்? ஒரு நாள் கூட வாய்தா வாங்கலை. நானே பொட்டிக்கு போனேன், நானே சாட்சி சொன்னேன். பதினாறு பேர் என்னை கிராஸ் பண்ணான் சிபிஐ வக்கீல். அதாவது ஒரு ரெய்டு வந்துச்சு விட்டீங்கன்னாக்கா அந்த ரெய்டு நாங்கள் தப்புன்னு சொல்லியிருந்தா எங்களை இன்னும் ஊழல் குற்றவாளின்னு சொல்லியிருப்பீங்க. அதனால் கதவை திறந்து விட்டோம். அது வேறு, இது வேறு.
சரி, இப்ப களம் எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
எப்படி
எதிர்முனை ஓட்டுகள்லாம் பிரிஞ்சிருது அப்படிங்கிறது ஒரு லாபமா திமுகவுக்கு பார்க்கப்படுதா?
எங்களுக்கு அதை பற்றி கணக்குகளுக்கே போகலை. நாங்கள் ஒரு நல்லாட்சியை வழங்கியிருக்கிறோம். நீலகிரிக்கு முதலமைச்சர் வந்தார். நீலகிரிக்கு இருக்கிற பெருமை அந்த ஊர் மக்கள் மட்டும் அங்கே இருக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டு மக்கள் முழுசாக அங்கே இருப்பாங்க. Tourist place. அதில் ஒரு அம்மா செல்ஃபி எடுத்துக்கிட்டு, நான் வந்து சிவகங்கையிலேருந்து வரேங்க, எனக்கு அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை, நான் எனக்கு அரசியலே கொஞ்சம் பிடிக்காது, ஆனால் உங்களை எனக்கு பிடிக்கும். என்ன காரணம்னா டிவியில் பார்ப்பேன், உங்களுடைய திட்டம் போய் சேராத ஒரு வீடு தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பே இல்லை நாங்கள். எனவே சாதனைகளை நம்புகிறோம். அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டினுடைய தனி தத்துவமான திராவிட தத்துவம், தமிழ் மொழி, இனம், எங்களுக்கு இருக்கிற கலாச்சாரம், இதையெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம். அதில் அடிநாதமாக இருக்கிற அந்த திராவிட சிந்தனைகளுக்கு நாங்கள் எப்போதும் பாதுகாப்பு என்று சொல்லுகிற அந்த கலர் எங்கள்கிட்ட இருக்கிறதுனால அது அதோடு சேர்ந்து மீண்டும் ஆட்சி அமைப்போம்.
வாழ்த்துக்கள் சார். பொறுத்திருந்து பார்க்கலாம் களம் எப்படி இருக்க போகிறது என்பதை.
நன்றி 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 நன்றி.
நன்றி உங்களுடைய தகவல்கள். இதுவரை திமுகவின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.